வணக்கம். கட்டுரை மலை. மலையே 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 மலைப்பை தரும் மலையே. மலைப்பை தருவதால் தான் உனக்கு மலை என்று பெயர் வைத்தார்களோ அறியேன். சொல்வாய் மலையே, மலையினும் மானப் பெரிது மலை. வல்லவன் உன்னை வாயார புகழ்ந்து விட்ட பிறகு யார் தான் உன்னை போற்ற வேண்டும்? உன் அளக்கலான அளவும் பொருளும் துலக்கலான தோற்றமும் வன்மையும் பற்றி யாரால் எடுத்து உரைக்க முடியும்? முதல் நிலமே. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐவகை நிலத்துள் முதலிடம் வகிக்கின்றாய் நீ. மானிடத் தோற்றமே உன்னிடம் தோன்றிற்று என்று நாவல்கின்றார் நிலநூலார். அதனால் தான் உனக்கு குறிஞ்சி என்று பெயர் சூட்டி முதலிடம் அளித்தார்கள் தமிழ் புலவோர். குறிஞ்சி கிழவன் என்று போற்றப்படும் தமிழ் கடவுள் முருகனின் உறைவிடமே மலைதானே. முக்கண்ணன் சிவபெருமானின் உறைவிடமும் மலைதானே. இதனால் தானே அவனுக்கு மலையரசன் என்று பெயர். காத்தல் கடவுள் திருமாலும் உன்னை தூக்கி குடையாய் பிடித்தானன்றோ? கோலத்தை காத்தான், கோகுலத்தை காத்தான். ஆகவே நீயே முதல் நிலம். உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. கூடி வாழ வைக்கும் மலையே. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பார்கள். அதனால்தான் குறிஞ்சி கருப்பொருளை புணர்த்தல் என்று சொன்னார்கள் தமிழ் புலவர்கள். குறவரும் குறத்தியாருமாய் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து காய் கிழங்குகளை உண்டு வேட்டையாடி இன்பப் பொழுது போக்கும் மலையே, உன் மாண்புக்கு எதிர் ஏது சொல்? இயற்கை அழகு. எங்கும் பச்சை பாடம் போர்த்தற் போல மரஞ்செடி கொடி கூட்டம், திமு திமு வென்று பாயும் அருவி, சலசலத்து ஓடும் நீரோடை, யானை போன்ற குண்டுக்கற்கள், அகவும் மயில், கூவும் குயில், இன்னும் கீச்சிடும் பலவேறு பறவைகள், பறவைகளின் சரணாலயம் அல்லவா நீ? குதித்து ஓடும் மான்கள், துள்ளித் திரியும் முயல்கள், மரண்டு பார்க்கும் குரங்கு கூட்டம், இன்னும் இரவில் திரியும் யானை, புலி போன்ற மிருக கூட்டம். ஆகா, உன் இயற்கை சூழலில் குடியிருக்கும் இவையெல்லாம் கொடுத்து வைத்தவை போல.
போலும். நன்மைகள். நீ மக்களுக்கு செய்யும் நன்மைகளுக்கு அளவுண்டோ? உன் மீது திரளும் மேகத்தை குளிர செய்து மழையாக பொழிகின்றாய். பறவைகளும் விலங்குகளும் வளர்த்து நாட்டு செல்வத்தை பெருக்குகின்றாய். மரங்கள் செய்யும் நன்மைக்கோ அளவில்லை. பாரதிதாசன் பாராட்டு. அருவிகள் வயிரத் தொங்கல், அடர்கொடி பச்சை பட்டே, குருவிகள் தங்கக் கட்டி, குளிர் மலர் குப்பை, எருதின் மேல் பாயும் வேங்கை, நிலவு மேல் எழுந்த மின்னல், சருகெல்லாம் ஒளிர் சேர் தங்க தகடுகள் பாராட்ட நீ என்று பாவேந்தன் உன் புகழ் பாடுவது முற்றிலும் உண்மை, உண்மை. நாட்டை வாழ்விக்கும் மலையே. காடு வளர்க்க வேண்டும் தம்பி, காடு வளர்க்க வேண்டும். நாடு வளர்வதற்கே காடு வளர்க்க வேண்டும் என்று பாடும் பாடல் நாட்டின் வளர்ச்சிக்கு நீ உறுதுணையாய் நிற்பதை அன்றோ காட்டுகிறது. அதற்காக
ஆக்ஷன்.
தானே உன்னை வளர்க்க அரசும் தனியே வனத்துறை அமைத்துள்ளது. உன் மடியில்தான் முல்லையும் மருதமும் நெய்தலும் தவழ்வது உண்மை. உன் புகழ் பாட எனக்கு புலமையில்லை. வாழ்க நீ. நன்றி, வணக்கம்.